திருவண்ணாமலையில் இந்த ஆனி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் நாளை 10ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 2.33 மணிக்கு தொடங்கி மறுநாள் வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி அதிகாலை 3.08 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் கிரிவலம் செல்லலாம் என கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் பின்புறம் உள்ள மலையை பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த மலையை சுற்றி உள்ள 14 கிலோமீட்டர் தொலைதூரம் கொண்ட கிரிவல பாதையில் பௌர்ணமி மற்றும் விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். ஆனி மாதத்திற்கான பௌர்ணமி குரு பௌர்ணமி என்று அழைக்கப்படுகிறது. குரு பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லவும் அருணாசலேஸ்வரர் கோயிலில் சாமி தரிசனம் செய்யவும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டு கோயில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாதத்திற்கான பௌர்ணமியானது நாளை 10ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 2.33 மணிக்கு தொடங்கி மறுநாள் வெள்ளிக்கிழமை 11ஆம் தேதி அதிகாலை 3.08 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்தில் கிரிவலம் செல்லலாம் என கோயில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.